Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இரண்டுக்கு ஒன்று என்ற முன்னிலை வந்து இருக்கிறது. ஸோ இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இந்திய அணி நேற்று டாஸை வந்து தோத்தாங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணி தான் டாஸை வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணாங்க. பவுலிங் சூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க நமக்கு என்ன வருதோ அதை நம்ம அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்திய அணியை வீழ்த்தியிருக்கலாம். ஆனால் அவங்க பண்ண தப்பு, டாஸை வின் பண்ணியும் பவுலிங் சூஸ் பண்ணதான் ஒரு மிகப்பெரிய தப்பு. அதை சூஸ் பண்ணி இந்திய அணி பேட்டிங் ஆடினாங்க. அது ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சுது. இரநூத்தி பதினெட்டு ரன் டார்கெட் கொடுத்தாங்க அவங்களுக்கு. இரநூத்தி பதினெட்டு ரன் அடிச்சிருவாங்க சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ அந்த அளவுக்கு பேட்டிங் லைனாக பக்கவாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே ட்விஸ்ட் கொடுத்தாங்க நம்ம இந்தியன் பவுலர்ஸ். பட் இருந்தாலுமே அக்ரஸிவான ஆட்டத்தை அவங்க வெளிப்படுத்தினாங்க. ஆனால் அதையும் தாண்டி நம்ம இந்தியன் டீமில் இன்னொரு சென்சீரியன் வந்து உதயமாயிருக்காரு, இளம் வீரர் திலக் வர்மா அவர்கள். நேற்றைய போட்டியில் நூற்றி ஏழு ரன்கள் விளாசி முதல் டி டுவெண்ட்டி சதத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டையும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆட்டத்தையுமே நேற்று அவர் கொடுத்திருக்காரு. மொத்தம் ஏழு சிக்ஸ் அடிச்சு சும்மா தாறு மாறா பட்டையை கிளப்பியிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு நூறு அடிச்ச சவுத் ஆப்பிரிக்கா வீரர்களை வந்து நூற்றி எட்டில் அடிச்சு அனுப்புன மாதிரியே இருக்கு அந்த அடி. ஸோ திலக் வர்மாவும் செம்மையா ஆடிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவும் இருபத்தஞ்சு பாலுக்கு ஐம்பது அடிச்சாரு. ஐம்பது அடிச்ச உடனே அவரும் அவுட் ஆயிட்டாரு. ஸோ அவரும் கூட இருந்திருந்தாருன்னா நேற்று ஆட்டமே வேற மாதிரி இருந்திருக்குங்க. சும்மா அந்த அளவுக்கு களமே வந்து அனல் பறக்கிற விதமா வந்து ரன் அடிச்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த சஞ்சு சாம்சன் அவர்கள் சதம் அடிப்பாரா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு ரன் அடிப்பாரா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இரண்டு டி டுவெண்ட்டிலையுமே அவருடைய டக் அவுட் தான் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டி டுவெண்ட்டிலையுமே கண்டினியூஸாக செஞ்சுரி அடிச்சாங்க. இப்போ கடைசியாக ரெண்டு டி டுவெண்ட்டிலையுமே கண்டினியூஸாக டக் அவுட் ஆயிருக்காரு. ஸோ இந்த ஆண்டில் அதிக டக் அவுட் ஆன வீரர் சஞ்சு சாம்சன் என்ற வந்து ஒரு சாதனை வந்து வச்சிருக்காரு. ஸோ என்னடா இது, சதம் அடிச்சாரு, இனிமேக்கு ஃபார்முக்கு வந்துட்டாரு, சும்மா தரமாக ஆட போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் ஒரு ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ மீண்டும் அவர் வந்து கம்பேக் பண்ணி அடுத்த நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணிக்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ரெக்கார்டை வந்து பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இன்னும் இருக்கக்கூடிய ஃபைனல் டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் தொடரை வென்று சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் இருந்து கோப்பையை வந்து நம்ம இந்தியாவுக்கு எடுத்துட்டு போகலாம். ஸோ என்ன பண்ண போறாங்க, அடுத்த போட்டியில் இந்திய அணியின் ஆதிக்கம் எப்படி இருக்க போகுது, ஸோ இந்திய அணி என்னென்ன திட்டத்தோடு அடுத்த டி டுவெண்ட்டி போட்டிக்கு வராங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா எங்க போட்டியை விட்டாங்க, ஸோ எந்த இடத்துல இந்தியா வந்து போட்டியை கையில் பிடிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி திலக் ரோமா வந்து அந்த அளவுக்கு ஆடினால இந்திய அணி அவ்வளோ ஸ்கோர் அடிச்சாங்க. அதை அடிச்சது மட்டும் இல்லாமல் ஸோ பவுலிங்கில் வந்து இந்தியாவை வந்து சும்மா வச்சு செஞ்சாங்க சவுத் ஆப்பிரிக்கா. கடைசியில் பார்த்தீங்கன்னா மார்க்கோ ஜான்சன் வந்து என்ன பண்ணாருன்னா பதினேழே பாலுக்கு ஐம்பது அடிச்சு சும்மா வந்து இந்திய பவுலர்களை வந்து அலற விட்டாரு. அவர் அடிச்ச அந்த நாக்கு இந்திய அணி தோல்வியை சந்திக்குமா அப்படின்ற நிலைமைக்கு கூட போயிடுச்சு. அந்த அளவுக்கு லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து கொடுத்தாரு. ஸோ அதனால தான் வந்து சவுத் ஆப்பிரிக்கா அந்த அளவுக்கு போனதுக்கு ஒரு ரீசனாக இருக்கு. கிளாஸ்னு ஒரு பக்கம் செம்மையாக ஆடிட்டு இருந்தாரு. எல்லாருமே ஒரு நல்ல ஒரு கேமை வந்து கொடுத்தாங்க. டேவிட் மில்லரும் பதினெட்டு பாலுக்கு பதினெட்டு ரன் அடிச்சாரு. ஸோ அவர் மேபி வந்து குயிக்காக வந்து ஆக்ஷன் பண்ணியிருந்தாருன்னா இந்திய அணியின் வெற்றியை வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து உறுதி பண்ணியிருப்பாங்க.
இருந்தாலுமே பரவாயில்ல. பட் இருந்தாலுமே சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்த தொடரை வந்து இழப்பதற்கு இன்னும் ஒரு போட்டி தான் இருக்குது. அந்த ஒரு போட்டியில் வந்து அவங்க வின் பண்ணாங்கன்னா அப்படின்னா தொடர் வந்து டிராவில் முடிஞ்சிடும். ஸோ என்ன நடக்க போகுது, அடுத்த போட்டியில் யார் வந்து வெற்றி பெற போகிறாங்க, யார் வந்து மோஸ்ட்லி வந்து சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணால் ட்ரா ஆக போகுது, இந்தியா வின் பண்ணால் தொடரை வின் பண்ண போகிறாங்க. ஸோ யார் வின் பண்ண போகிறாங்க, யார் வந்து தொடரை என்ன எடுக்க போகிறாங்க, இல்லை வந்து ட்ரா பண்ண போகிறாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணியின் அந்த வெற்றியை குறித்தும் என்னென்ன விஷயங்களில் வந்து இந்தியா பெட்டராக வந்திருக்காங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.